Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு அட்டகாசமான சுவையில் தெருவே மணக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். முக்கியமாக இந்த பிரியாணி நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு மசாலா பொருளை தான் அரைத்து நம்ம சேர்க்க போகிறோங்க. மட்டன் சிக்கன் பிரியாணிலாம் செய்யும்போது பொருட்கள் சேர்க்கிறத விட அதை எப்போ சேர்க்கணும், எவ்வளவு அளவோடு சேர்க்கணும், அதுதான் சீக்ரெட்டே இருக்குதுங்க. வாங்க, ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குக்கரில் 1/2 கிலோ மட்டனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்களை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கைகளால் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே இந்த மட்டன் கூட நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா வெந்து வரும்போது இந்த மட்டனை எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக இருக்குங்க. இப்போ இந்த மட்டன் முழுகிற அளவுக்கு மட்டுமே தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை நிறைய சேர்த்துட்டோன்னா தண்ணி லீக் ஆகும் விசில் வரும்போது. அதனால் மட்டன் முழுகிற அளவுக்கு மட்டுமே தண்ணி சேர்த்துட்டு 3 விசில் விட்டுக்கலாம். இது வேகிற டைமில் முக்கியமான மசாலாக்கள்லாம் நம்ம அரைச்சி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு நம்ம எடுத்துருக்கிற பொருள் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 3 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 பீஸு கடல் பாசி, 6 கிராம்பு. கிராம்பும் பட்டையும் அதிகமாக சேர்க்கும்போது நல்ல ஒரு மணமும் டேஸ்ட்டும் இருக்குங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். இது ஒரு 3 கட்டி அளவுக்கு வருங்க. 10 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 துண்டு இஞ்சிகள். இதில் முக்கியமாக இஞ்சி பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணுங்க. அப்போ தான் மட்டன் பிரியாணி நல்ல ஒரு வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எடுத்திருக்கிற பொருள் எல்லாமே 1/2 கிலோ மட்டனுக்கு தான் எடுத்துருக்குறோம். நீங்கள் எவ்வளவு மட்டன் எடுத்து செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா ட்ரையான மிக்சி ஜாரில் இந்த ட்ரையான மசாலா பொருட்களை ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துட்டு நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா நம்ம பவுடர் போல் அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொரகொரப்பாக தான் வரும். இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு அதே மிக்சி ஜாரில் இந்த இஞ்சி பூண்டு மசாலாக்களையும் நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டுகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக அரைப்படும். அப்படி இல்லைன்னா போய் அந்த பிளேடில் மாட்டிக்கும். அதனால் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இது போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது அரைப்படலைன்னு நிச்சயமாக தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம அரைக்கும் போது தான் நல்ல ஒரு டேஸ்ட்டும் மணமும் கிடைக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிரியாணி குண்டான அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம்.
பிரியாணிக்கு எப்போவுமே கொஞ்சம் தோணை தான் ஆயில் சேர்க்கணும். அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. அந்த மசாலா பொருட்கள்லாம் இந்த ஆயிலே நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நல்ல மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கடல் பாசி, பிரிஞ்சி இலைகளை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிந்த பிறகு 10 சின்ன வெங்காயத்தை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக மெலிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த மட்டன் பிரியாணி செய்யும்போது ரியலி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ 3 பெரிய வெங்காயங்களை நல்லா நீள் வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை சேர்க்கும்போது கைகளால் உடச்சி விட்டு உதிரி போல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குயிக்காக வதங்கி வருங்க. பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது கூட 2 பச்சை மிளகாய் நடுவில் கீனி விட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி மசாலா அரைக்கும் போதும் பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். அதனால் பச்சை மிளகாய் சேர்க்கும் போது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம ப்ரௌன் கலர் வரும் மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப கருகி விட்டுறக்கூடாது. கரெக்டாக இது போல் ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் பிரியாணி நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம அரைத்து வைத்த இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த பேஸ்ட்டுகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்குனா போதுங்க. அதிகமாக வதக்கிட்டோன்னா அடி பிடிச்சிடும். அதனால் இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி கட் பண்ணி வைத்த 4 பழுத்த தக்காளிகளை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். எப்பவும் போலவே தக்காளி வதக்கும்போது நம்ம கல்லுப்பை சேர்த்து வதக்கணுன்னா நல்ல சுருளை குயிக்காக நமக்கு வதங்கி வருங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற தக்காளிகள் எல்லாமே நல்ல சுருளை வதங்கி வரணுங்க. அதுவரை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். பாருங்க, இது போல் நல்லா வதங்கின பிறகு இப்போ இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த பக்குவத்தில் ஒரு முக்கியமான சீக்ரெட் பொருள் சொன்னல, அது இந்த மசாலா பவுடர் தாங்க. இந்த மசாலா பவுடர்களை இது போல் சேர்த்து விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மசாலா பவுடரே போதுங்க. நல்ல மணமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. மட்டன் மசாலா சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பட் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. இதுவே நல்ல ஒரு மணமும் டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ இது நல்லா நம்ம இது போல் வதக்கி விட்டுக்கலாம்.
இது நல்லா வதங்கின பிறகு இந்த பக்குவத்தில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள், ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு இலைகளையுமே சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும் பிரியாணிக்கு. இப்போ இதையும் நல்லா நம்ம இது போல் வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம வேக வைத்த மட்டனை தண்ணிகளை இருத்துட்டு மட்டனை மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த மட்டனை மசாலா போட்டு குக்கர்லேயும் வேக வச்சுருக்கிறோம். இப்போ இந்த மசாலா கூடயும் வெந்து வரும்போது நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு கரெக்டாக இந்த பக்குவத்தில் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 1க்கு 2.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம இன்றைக்கி 2 கப்பு அளவுக்கு அரிசி எடுத்துருக்குறோம். அதனால் 5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம். நம்ம குக்கரில் பிரியாணி செய்தோன்னா 1க்கு 2 அளவு கரெக்டாக இருக்குங்க. ஆனால் இது போல் தம் பிரியாணி செய்யும்போது 1 கப்பு அரிசிக்கு 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் இந்த சாப்பாடு நல்லா பொல பொலன்னு நமக்கு வருங்க. இந்த பக்குவத்தில் இது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டியான புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸை சேர்த்துக்கலாங்க. இது போல் சேர்க்கும்போது சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வருங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற தயிரும் லெமன் ஜூஸும் நல்லா இதில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இது நல்லா இது போல் மிக்ஸ் ஆன பிறகு இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ ஆல்ரெடி நம்ம இதை வதக்கி விட ஆரம்பிக்கும் போதே நம்ம 2 கப்பு அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சுட்டோம். கரெக்டாக நம்ம வதங்கி முடிக்கிறதுக்கும் தண்ணி கொதிச்சு வர்றதுக்கும் கரெக்டான டைமிங்கில் நமக்கு ஊறி வந்திருக்குதுங்க. இந்த தண்ணிகளெல்லாம் நல்லா இருத்து இது போல் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இந்த பிளேட்டு நல்லா சூடாக இருக்குது பாருங்க. இது நல்லா நமக்கு நல்ல வாசனையாகவும் இருக்குது. நல்லா தள தளன்னு கொதிச்சு வருதுங்க. நல்லா இது போல் தள தளன்னு கொதிக்கிற பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம ஊற வைத்த அரிசிகளை நல்லா தண்ணிகளே இல்லாமல் வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கணுங்க. இந்த அரிசியில் தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அது போல் நல்லா இருத்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க.
நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரிசி சேர்த்த பிறகு உப்பு பதம் கொஞ்சம் மாறுங்க. அதனால் ஃபைனலாக நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உப்புகள் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். இந்த பக்குவத்தில் நம்ம உப்பு பதம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்லேயே இந்த பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு நமக்கு அந்த ருசியும் டேஸ்ட்டும் தெரிஞ்சிடுங்க. சூப்பராக நமக்கு வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. எந்த பக்குவத்தில் தம் போடணும்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே மூடி போட்டு விட்டுறக்கூடாது. 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை இது போல் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அதே போல் ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த கரண்டிகளால் இது போல் பெரட்டி தான் விடணுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணணுன்னா அரிசிகள் உடஞ்சிடும். அதனால தான். இப்போ பாருங்கள், தண்ணி இருக்குல்ல, அதனால் இதை மறுபடியும் இது போல் லைட்டாக அமுக்கி விட்டுட்டு மறுபடியும் இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. தண்ணிகள் எல்லாம் நல்லா இழுத்துருக்குது. அரிசிலாம் நல்லா மேலே வந்திருக்குது. இது போல் நம்ம பெரட்டி விட்டு பார்க்கும்போது தண்ணிகள் இல்லாமல் இருக்கணுங்க. அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இதை அப்படியே நம்ம லைட்டாக இது போல் பெரட்டி விட்ட மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இது போல் லைட்டாக நம்ம மேலாக இது போல் அமுக்கி விட்டுக்கணுங்க. அமுக்கி விட்டுட்டு தம் போட ரெடி பண்ணிக்கலாம். லேசாக இது போல் அமுக்கி விடணும். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக நம்ம கரண்டியை நம்ம இந்த இடத்துல தான் தட்டி கொடுக்கணுங்க. சப்போஸ் நம்ம இந்த இடத்துல நம்ம தட்டி கொடுத்தோன்னா நம்ம பிரியாணி குண்டான மூடும்போது அது வந்து ஏர் வெளியில் ஆகும். இதே போல் நம்ம தட்டிக்கிட்டே இருந்தோன்னா அது அமுங்கிடும் இல்லையா, அப்போ மூடி நமக்கு சரியாக உட்காராது. அதனால் முக்கியமாக இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா இது போல் சமப்படுத்திட்டு இதை அப்படியே நம்ம மூடி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தோசைக்கல்லை வச்சுக்கணுங்க. தோசைக்கல் மேலே பிரியாணி குண்டா இருக்கணும். இப்போ இது மேலே நல்லா வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்கும்போது அந்த பாத்திரத்தோட இது மேலே வச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு 10 நிமிஷம் வெயிட்டிங்கில் விட்டுட்டு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரியலி நல்ல வாசனையாக இருக்குது. அதே போல் பார்க்கும்போதே தெரியுது நமக்கு சூப்பராக பிரியாணி ரெடியாக இருக்குதுங்க. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மட்டன் பிரியாணிக்கு மசாலா எவ்வளவு முக்கியமோ பொதுவாக பிரியாணினாலே தண்ணி அளவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம தண்ணி அளவு பர்ஃபெக்டாக சேர்க்கும்போது தான் இந்த பிரியாணி நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் நல்ல பக்குவமாகவும் நமக்கு கிடைக்குங்க. பாருங்க, பார்க்கும்போதே எப்போ சாப்பிட்ணுன்னு தோணுது. அந்த அளவுக்கு நல்ல மணமாக இருக்குங்க.
பொதுவாக மட்டன் பிரியாணினாலே இது போல் மசாலாவை நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்து செய்து பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தெருவே மணக்கும். அந்த அளவுக்கு நல்ல ருசியாகவும் மணமாகவும் இருக்கும். வீடியோவில் கொடுத்துருக்கிற அளவுகளின்படி நீங்களும் இதே போல் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்டுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உடனே உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.